எனக்கு அஜித்தை வச்சு படம் இயக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி தெலுங்கு சினிமாவுடைய ஹையஸ்ட் பெய்டு டைரக்டர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன எதுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். தெலுங்கு சினிமாவில் ஒரு முக்கிய இயக்குநராக பார்க்கப்படுகிறவர் தான் சுகுமார் அவர்கள். ஏன்னா வந்து அவர் படங்களில் கிட்டத்தட்ட பார்க்கணும்னா இப்போ சமீபத்தில் வந்து நிறைய படங்கள் வந்து புஷ்பா அப்படின்னு ஒரு படம் ரொம்ப கிட்டத்தட்ட பேன் இண்டியா லெவலில் ரொம்ப ரீச்சான படம்னா புஷ்பா படம் சொல்லலாம். ஸோ அந்த படத்தோட பார்ட் டூவும் எடுத்து அதுக்கப்புறம் வந்து ரங்கஸ்தலம் அப்படின்ற படமையும் எடுத்திருந்தாரு. ஸோ இப்படியாக வந்து அவர் முக்கிய முக்கிய ஒரு இயக்குநராக மாறினாரு சொல்லணும் தெலுங்கு சினிமாவில். அதை தாண்டி வந்து முக்கியமாக வந்து இந்தியன் சினிமாலே வந்து ஒரு ஹையஸ்ட் பெய்டு டைரக்டர் அப்படின்ற பேரையும் சுகுமார் அவர்கள் பெற்றிருந்தாருன்னு கூட சொல்லுவோம். ஸோ இவர் வந்து ஒரு சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூலையும் வந்து தமிழ் சினிமாவில் நீங்கள் யாரை வச்சு இயக்கணும்னு ஆசைப்படுறீங்க, எந்த ஆக்டரோட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்டாங்க. அப்போ அவர் சொல்லும் போது முக்கியமாக என்ன சொல்லியிருந்தாருன்னா வந்து எனக்கு அஜித்தை வச்சு நான் வந்து இயக்கணும்னு ஆசைப்படுறேன், அஜித் குமாரோட வந்து நான் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ற விஷயத்த அவர் சொல்லியிருந்தாரு. இதை தாண்டி வந்து அவர் விஜய் அவர்களையும் சொல்லியிருந்தாரு, விஜய் அவர்களோட ஒர்க் பண்ணணும், அதே மாதிரி கார்த்தி அவர்களோடையும் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. சொல்லும் போதும் என்ன சொல்லியிருந்தாருன்னா இதெல்லாம் காலம் தான் தீர்மானிக்கணும், நேரமும் காலமும் தான் தீர்மானிக்கணும், பட் ஆனால் எனக்கு இவங்களோட ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஆசை இருக்குது அப்படின்னு சொன்னார். இவர் இந்த விஷயம் சொன்னதுலேருந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா இது வந்து முக்கியமாக குட் பேட் அக்லியுடைய அந்த வைப் தான் இருக்கும். ஏன்னா வந்து தல அஜித் அவர்கள் நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த செலிப்ரேஷன் மூமெண்ட்லாம் பண்ணும்போது அந்த டாக் வந்து அந்த அளவுக்கு போயிருக்கும் போல இருக்கு. ஸோ சமீபத்தில் அவர் இந்த இன்டர்வியூலையும் வந்து அஜித் அவரோட ஒர்க் பண்ணணும் அப்படின்ற அவர் சொன்ன இந்த விஷயம் வந்து இப்போ பேசணும்லாம் மாறி இருக்கு. அதுவும் அவருடைய அவருடைய இயக்கத்தில் வந்து தல அஜித் அவர்கள் நடிச்சாருன்னா எந்த மாதிரி படமா இருக்கும், புஷ்பா அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் ஒரு கதைக்களமா இருக்குமா, இல்லை வேற மாதிரி எடுக்க போறாரா, அதுவும் கண்டிப்பாக பேன் இண்டியா லெவலில் இந்த படம் ரீச் ஆகும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் இருக்குன்னு சொன்னோம். ஸோ இவங்க காம்போ இணைஞ்சா எப்படி இருக்கும்ன்ற உங்களுடைய எதிர்பார்ப்பு எவை இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க.